Hi friends, Mahanati serial new promo என்னென்னு பார்க்கலாம். காவேரி ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. பாப்பா, நீ இப்போ என் வயிற்றுல வளர்றது உங்கள் அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும். உங்கள் பெரியம்மாவை எல்லாரும் கவனிச்சிக்கிறாங்கல்ல, அதை விட ரொம்பவே சந்தோஷமாக அவர் என்ன நல்லபடியாக கவனிச்சுப்பார். உனக்கு எந்த குறையுமே வைக்க மாட்டார். அவ்வளோ நல்லவர் உன்னோட அப்பா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து அந்த குழந்தைகிட்ட ரொம்பவே அன்பாக பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாமே நான் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நிவின் பார்த்து. காவேரி, உனக்கு எதுக்கு இந்த நிலமை? நீ அம்மா கிட்ட சொன்னால் கண்டிப்பாக அவங்க ஒரு முறை கோவப்படுவாங்க, அதுக்கப்புறம் உன்னை புரிஞ்சு ஏற்றுப்பாங்க காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, இருக்கட்டும், அதுக்குன்னு ஒரு நேரம் வரும், அப்போவே நான் எல்லார்கிட்டேயும் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்பவே வருத்தப்பட்டு சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்து யமுனா வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. திரும்பவும் இந்த நிவின் வந்து காவேரி கிட்டே பழக ஆரம்பிச்சுட்டானே அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் நடக்கும்.